வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நெல் சாகுபடியில் நெல் பழநோய் தாக்குதல் இருக்குது சார், அதை எப்படி சார் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த நெல் சாகுபடியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூ வரும் தருவாயில் நம்ம அதுக்கு ஒரு சரியான மருந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம விதை நேர்த்தி பண்ணியிருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம செய்யணும். அது சரி விவசாயிகளே, இப்போ வந்து நெல் பழம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க லட்சுமி நெல் பழம் அப்படின்னு. இது வந்தால் மகசூல் இழப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும். இப்போ இந்த வீடியோவில் இது எப்படி பரவும், இதுக்கு என்ன மருந்து, இது வராமல் என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், விதை மூலம் பரவும். எதாக இருந்தாலும் எந்த நோய்களாக இருந்தாலும் விதை மூலம் பரவறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அதனால் நம்ம எப்பயுமே விதையை வந்து விதை நேர்த்தி பண்ணிடணும். அது உளுந்தாக இருக்கட்டும், பயிராகட்டும், நெல்லாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் விதை நேர்த்தி பண்ணுறதுனால நாங்கள் மகசூல் இழப்பு ஏற்படுறத ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நம்ம தடுத்துடலாம். அதே போல் இந்த நெல் பழன்றது எப்போ தாக்குதல் ஏற்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பூ வரும் தருவாயில் வந்து மழை பெய்யும். மழை எப்படி பெய்யும்னா, மழை வந்து பயங்கரமாக பெய்யாது, அப்படியே சாரல் மழை மாரி பெய்யும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து வானம் வந்து மேகமூட்டத்தோடயே இருக்கும், ஒரே க்ளவுடியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இதனோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பக்கத்து வயலில் இருந்தாலும் இது காற்று மூலம் பரவக்கூடிய ஒரு நோய் தாங்க. அதனால் இது வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ வரும் தருவாயில் காப்பர் ஹைட்ராகைடு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜில் வரும். இது வெட்டபிள் குருணையில் வரும். இது ஏக்கருக்கு நூறு கிராம் அப்படின்ற வீதத்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா இது வர்றதை தடுக்கலாம். சரி வந்துடுச்சு அப்படின்னா இதே காப்பர் ஹைட்ராக்டை ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வெட்டபிள் குருணையில் வரும். ஏக்கருக்கு நூறு கிராமும் இதனோட எம் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு காகிலாவும் நீங்கள் அடிச்சிங்கன்னா வந்ததை ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மூலம் மேலும் பரவாமல் இருக்காமல் நம்ம தடுக்கலாம். மகசூல் இழப்பு வராமல் இருக்கிறது நம்ம தடுக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.